வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா அக்கா காலையிலே ரெடியாக எங்கேயோ கிளம்பிருச்சேன்னு பார்க்குறீங்களா? கரெக்டு, அண்ணாமலையார் கோயிலுக்கு போகலான் இருக்கோம். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலே இருந்தாலும் சிவனை வந்து அதிகமாக போய் கும்பிட்றது கிடையாது. அதனால் வந்து சிவனை போய் கும்பிட்டு வரலான்ட்டு இன்றைக்கி கிளம்பிட்டோம். ஊர்லேருந்து கெஸ்ட்டு எங்கள் நாத்தனார் வந்திருக்காங்க, நடு நாத்தனார். அவங்களுக்காக நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரலான்ட்டு. நான் எப்படி இருக்கேன்? அதனால் அன்றைக்கி நேரத்துலேயே வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. சிவன் கோயிலில் கூட்டம் எப்படி இருக்கோ தெரில, போனால் தான் தெரியும். அதனால் போய் சிவனை கும்பிட்டு வரலாம். அப்புறம் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் கமெண்ட் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன், சரிங்களா? அதனால் எல்லோரும் கமெண்ட் வீடியோ போடுங்க. வீடியோ போடுறேன் நான், நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் எல்லோரும் Chitra official family family வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து வீடியோ ஏதாவது போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? போய் சிவனை போய் தரிசனம் பண்ணிட்டு வரோம். தனியாக போகல, லேடிஸ் எல்லாம் போகிற தெருவில் எல்லோரும் கூட்டணியாக போகிறோம். இது புது சாரி. இங்கே இங்கே வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏதாவது ஃபங்க்ஷன்னாலே புது சாரி தான் கட்டுறாங்க லேடிஸ்லாம். இப்போ அவங்களோட சேர்ந்து நாங்களும் ஐக்கியமாயிட்டோமோன்னு எனக்கே தோணுது. சிலிண்டர் ஆஃப் பண்ணணும்னு என்னன்னு தெரில. எப்பவுமே பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது அடுப்பில் சிலிண்டரெல்லாம் ஆஃப் பண்ணியிருக்கோமா இல்லையா எல்லாம் வந்து ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு போங்க. ஏன்னு கேட்டால் சில நேரம் நம்மளே அறியாமல் மறந்துடுவோம், அதுக்காக தான், சரிங்களா? உங்களுக்காகவும் போய் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிறேன் அக்கா. சரி, ஓகே மக்களே, நம்ம போய் அண்ணாமலையார் கோயிலில் சாமி கும்பிட்டு கண்டிப்பாக வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? ஏன்னா வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால தான். சரி மக்களே, பாய்.